அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் சந்திப்பிழையை நீக்கி எழுதுக, அதாவது வல்லினம் மிகும் இடங்கள் என்னென்ன என்பதை படிக்க போகிறோம். இது வந்து பகுதி மூன்றாகும். பகுதி ஒன்று மற்றும் பகுதி இரண்டு ஏற்கனவே நான் வீடியோவை கொடுத்துருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம வல்லினம் மிகும் இடங்கள் பகுதி மூன்றை படிக்கலாம். முதல்ல வல்லினம் மிகுதல் என்றால் என்ன தெரிஞ்சுக்கலாம். அதாவது வல்லின எழுத்துக்களான க, ச, த, ப ஆகிய நான்கும் மொழிக்கு, அதாவது ஒரு சொல்லுக்கு முதலில் வரும். இவ்வெழுத்துக்கள் நிலை மொழியுடன் புணர்கையில் அவ்வெழுத்துகளின் மெய் எழுத்துக்கள் தோன்றி புணரும். இதுவே வல்லினம் மிகுதல் ஆகும். சரிங்களா? அதாவது வல்லின எழுத்துக்கள் என்னென்ன? கசட தப்பற. சரிங்களா? அதில் டாவும் ராவும் மொழிக்கு முதல்ல வராது, அதாவது ஒரு சொல்லுக்கு முதலில் வராது. மீதி இருக்கிற இந்த நான்கு எழுத்துக்கள் க, ச, த, ப, இந்த நான்கு எழுத்துக்கள் பார்த்திங்கன்னா சொல்லுக்கு முதலில் வரும். இந்த எழுத்துக்கள் வந்து நிலை மொழியுடன் புணர்கையில் அந்த எழுத்துக்களான இப்போது காவோட மெய்யெழுத்து என்ன? இக்கு. சாவோட மெய்யெழுத்து இச்சு, தாவோட மெய்யெழுத்து இத்து, பாவோட மெய்யெழுத்து இப்பு. இந்த எழுத்துக்கள் வந்து தோன்றி புணரும். இதுதான் வந்து வல்லினம் மிகுதல் ஆகும். ஆனால் நம்ம இப்போ எப்படி படிக்க போகிறோம்னா, இந்த இலக்கண பிரகாரம் நம்ம படிக்க போகிறதில்ல. ரொம்ப ஈஸியாக வந்து இந்த சொல் வந்ததுன்னா அந்த இடத்துல இந்த வல்லின எழுத்துக்கள் மிகும். சரிங்களா? அந்த மாதிரி எந்தெந்த சொல் வந்தால் வல்லின எழுத்துக்கள் மிகும் என்பதை வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது முதல்ல வந்து எட்டு பத்து என்னும் எண்ணும் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அதாவது எட்டு எனும் இந்த சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், பத்து எனும் இந்த சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அதாவது இது எண்ணு பெயர்கள், எண்ணு பெயர்கள்னு சொல்லுவாங்க. எட்டு பத்து இந்த சொல்லு தான் வரணும், சரிங்களா? நம்பர் கிடையாது. அதாவது எட்டு பத்து நம்பர்ஸில் இல்லை, சொல் எட்டு அப்படின்ற இந்த சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், பத்து எனும் இந்த சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். எட்டு ப்ளஸ் தொகை. இப்போ இங்கே வல்லினம் மிகும். அப்போது எந்த வல்லின மெய் எழுத்து நம்ம வந்து போடணும் அப்படின்னு நமக்கு வந்து குழப்பமா இருக்கு இல்லைங்களா? இப்போது எட்டு ப்ளஸ் தொகை. இப்போ இங்கே இருக்கிற இந்த வார்த்தையை பாருங்கள், இங்கே என்ன இருக்குது? தோ இருக்குது. இது தா வரிசை எழுத்து இல்லைங்களா? அப்போது இந்த தாவுக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இத்து. அப்போது இந்த எட்டுக்கு பக்கத்தில் இத்து போட்டு எழுதணும். சரிங்களா? இங்கே பாருங்க, எட்டு தொகை, எட்டு தொகை, இந்த மாதிரி வல்லினம் மிகுந்து வரும். சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு பத்து ப்ளஸ் பாட்டு. பத்து எனும் இந்த பெயருக்கு பின்னாடி, இந்த சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். எந்த வல்லின மெய்யெழுத்து எழுத வேண்டும்? இங்கே இருக்கிற சொல்ல பார்க்கணும். சரிங்களா? இங்கே என்ன இருக்கு? பாட்டு. அப்போ பாட்டு இதில் வந்து முதல் எழுத்து என்ன? பா.
இப்போ பா பா வரிசை எழுத்து இல்லைங்களா? இந்த பாக்கு இனமான மெய் எழுத்து என்ன? இப்பு. அப்போ இப்பு சேர்த்து எழுத வேண்டும். பத்து ப்ளஸ் பாட்டு ஈக்குவல் பத்து பாட்டு. சரிங்களா? அப்போது எட்டு பத்து என்னும் எண்ணும் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். வல்லின மெய் எழுத்துக்கள் வரும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஓடா ப்ளஸ் குதிரை. ஓடா என்பது என்ன? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சரிங்களா? ஓடா என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லின மெய் எழுத்துக்கள் வரும். சரிங்களா? அப்போது அடுத்தது என்ன வார்த்தை இருக்குன்னு பார்க்கணும். குதிரை இருக்கு. அப்போது குதிரையில ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன? கு. இது வந்து கா வரிசை எழுத்து இல்லைங்களா? அப்போது காக்கு இனமான மெய் எழுத்து என்ன? இக்கு. அப்போ இக்கு சேர்த்து எழுத வேண்டும். ஓடா ப்ளஸ் குதிரை ஈக்குவல் ஓடா குதிரை. இக்கு சேர்த்து எழுத வேண்டும். சரிங்களா? அடுத்தது அழியா ப்ளஸ் புகழ். அழியா என்பது என்ன? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இப்போ இந்த ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அப்போது இதுக்கு இங்கே இருக்கிற இந்த சொல்ல பார்க்கணும். இங்கே என்ன இருக்கு? புகழ் இருக்கு. அப்போது இது வந்து பாவரிசை எழுத்து. பூ என்பது என்ன? பாவரிசை எழுத்து. இந்த பாவரிசை எழுத்துக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இப்பு. அப்போ இப்பு சேர்த்து எழுத வேண்டும். அழியா புகழ். அடுத்தது உண்ணா ப்ளஸ் சோறு. உண்ணா என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின் வல்லினம் மிகும். சரிங்களா? அதாவது வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும். எந்த மெய்யெழுத்து வரும்? நீங்கள் பார்க்கணும். சோறு இருக்குது. அப்போது சோ முதல் எழுத்து என்ன? சோ. சோக்கு இனமான, அதாவது சாக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இச்சு. அப்போ இச்சு சேர்த்து எழுத வேண்டும். உண்ணா சோறு, உண்ணா சோறு. சரிங்களா? அடுத்தது உளவா ப்ளஸ் தென்றல். உளவா என்பது என்ன? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்தது பாருங்க தென்றல். இதில் முதல் எழுத்து என்ன? தே. அதாவது தா வரிசை எழுத்து. அப்போ தாக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இத்து. அப்போ இத்து சேர்த்து எழுத வேண்டும். உளவா ப்ளஸ் தென்றல் ஈக்குவல் உளவா தென்றல். அடுத்தது கூவா ப்ளஸ் குயில் ஈக்குவல் கூவா குயில். அடுத்தது பாருங்க வளையா ப்ளஸ் செங்கோல் ஈக்குவல் வளையா செங்கோல். சரிங்களா? அப்போது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். திசை பெயர்கள் என்னென்ன? கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எனும் இந்த திசை பெயர்களின் பின் வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கிழக்கு ப்ளஸ் பகுதி, கிழக்கு ப்ளஸ் பகுதி. இங்கே திசை பெயர் வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி வல்லின மெய்யெழுத்து வரும். எந்த மெய்யெழுத்து எழுதணும்? இங்கே பார்க்கணும். பகுதி இருக்குது. அப்போது இதில் முதல் எழுத்து என்ன? பா. பாக்கு இனமான மெய்யெழுத்து இப்பு. அப்போ இப்பு சேர்த்து எழுத வேண்டும். கிழக்கு பகுதி.
அடுத்தது வடக்கு பிளஸ் பக்கம். திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். இப்போ வடக்கு இனம் இந்த சொல்லுக்கு பின்னாடி வல்லினமை எழுத்து வரும். எந்த எழுத்து? பக்கம். இதுக்கு முதல் எழுத்து என்ன? பா. பாக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இப்பு. அப்போ இப்பு சேர்த்து எழுத வேண்டும். வடக்கு பக்கம். அடுத்தது மேற்கு பிளஸ் திசை. இதில் எந்த மெய்யெழுத்து சேர்த்து எழுத வேண்டும்? இத்து சேர்த்து எழுத வேண்டும். சரிங்களா? அப்போது மேற்கு திசை. அடுத்தது தெற்கு பிளஸ் பகுதி. இதில் இப்பு சேர்த்து எழுத வேண்டும். தெற்கு பகுதி. சரிங்களா? அப்போது திசை பெயர்களின் பின் வல்லினமை எழுத்துக்கள் வரும். அடுத்தது இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்க்கலாம். தாமரை பிளஸ் பூ ஈக்குவல் தாமரை பூ. சரிங்களா? இப்போ இரு பெயரொட்டு பண்பு தொகைனா ஃபஸ்ட்டு என்ன வரும்? சிறப்பு பெயர், அதுக்கப்புறம் பொது பெயர். அந்த மாதிரி வந்ததுன்னா தான் பார்த்தீங்கன்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. சரிங்களா? இப்போ தாமரை இது பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர், பூ என்பது பொது பெயர். சரிங்களா? அப்போது தாமரை பூ என்பது என்ன? இரு பெயரொட்டு பண்பு தொகை. சரிங்களா? தாமரை பிளஸ் பூ இதில் எந்த வல்லினமை எழுத்து வரும்? இப்பு சேர்ந்து வரும். தாமரை பூ. சரிங்களா? அடுத்தது சித்திரை பிளஸ் திங்கள். இதில் எந்த வல்லினமை எழுத்து வரும்? இத்து வரும். சரிங்களா? அப்போது திங்கள்ல முதல் எழுத்து என்ன? தி. அப்போது தாக்கு இனமான மெய்யெழுத்து என்ன? இத்து. அப்போ இத்து சேர்த்து எழுத வேண்டும். சித்திரை திங்கள். சித்திரை என்பது சிறப்பு பெயர், திங்கள் என்பது பொது பெயர். அதாவது திங்கள் என்பது மாதம். சரிங்களா? திங்களுக்கு அர்த்தம் என்ன? மாதம். சித்திரை திங்கள். அடுத்தது கோரை பிளஸ் புல். கோரை பிளஸ் புல் ஈக்குவல் கோரை புல். இது வந்து இப்பு சேர்த்து எழுத வேண்டும். இதில் கோரை என்பது சிறப்பு பெயர், புல் என்பது பொது பெயர். சரிங்களா? அப்போது இங்கே புல்லுக்கு முதல் எழுத்து என்ன? பூ இருக்குது. இதுக்கு இனமான மெய்யெழுத்து இப்பு. அப்போ இப்பு சேர்த்து எழுத வேண்டும். கோரை புல். அடுத்தது மல்லிகை பிளஸ் பூ ஈக்குவல் மல்லிகை பூ. இதில் இப்பு சேர்த்து எழுத வேண்டும். சரிங்களா? மல்லிகை என்பது சிறப்பு பெயர், பூ என்பது பொது பெயர். மல்லிகை பூ. அடுத்தது குரங்கு பிளஸ் குட்டி ஈக்குவல் குரங்கு குட்டி. குரங்கு என்பது என்ன? சிறப்பு பெயர், குட்டி என்பது பொது பெயர். சரிங்களா? அப்போது இங்கே கூ வந்திருக்கு. இந்த கூ வந்து காவரிசை எழுத்து, காக்கு இனமான மெய் எழுத்து என்ன? இக்கு. அப்போ இக்கு சேர்த்து எழுத வேண்டும். குரங்கு குட்டி. அடுத்தது சாரை பிளஸ் பாம்பு. இதுக்கு இப்பு சேர்த்து எழுத வேண்டும். சாரை பாம்பு. சரிங்களா?
அப்போது இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லின மெய்யெழுத்துக்கள் வரும். இப்போ எந்தெந்த இடத்துல வல்லின மெய்யெழுத்துக்கள் மிகும் என்பதை ஒரு தடவை ரிப்பீட் பண்ணிக்கலாம். அதாவது எட்டு பத்து எனும் எண்ணும் பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்தது இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.